Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
குரைத்ததால் ஆத்திரம், நாய்களை துரத்திய ஒற்றை காட்டு யானை. கோவையில் புண்ணாக்கு மூட்டையை ஃபுட்பால் ஆடிச் சென்ற சிசிடிவி காட்சிகள். கோவை ஆலந்துறை நல்லூர் வயல் அருகே முட்டுத்து வயல் பகுதியில் நேற்று இரவு 11:30 மணிக்கு ஆடிட்டர் குரு என்பவர் தோட்டத்தில் புகுந்த ஒற்றை காட்டு யானையை கண்டு அங்குள்ள நாய்கள் குரைக்க தொடங்கியது. அதனை துரத்திய அந்த யானை அங்கு உணவை தேடிக்கொண்டு அங்கும் இங்கும் தேடிச் சென்றது. அப்பொழுது அங்கு நிறுத்தியிருந்த சைக்கிள் மற்றும் கால்நடைகளுக்கு வைத்திருந்த தண்ணீர் கேன் ஆகியவற்றை யானை காலால் உதைத்து விட்டு அதன் அருகில் வைத்திருந்த புண்ணாக்கு மூட்டையை காலால் மிதித்து ஃபுட்பால் ஆடி மூட்டையை உடைத்து ஒரு வாய் தின்று பார்த்தது. அதற்கு அந்த புண்ணாக்கு பிடிக்கவில்லை போல். அதனால் துதிக்கையால் புண்ணாக்கை கீழே கொட்டியது. பிறகு அந்த வெறும் சாக்கு கவரை வாயில் கவ்விக்கொண்டு அங்கும் சென்றது. இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது.